Hi hello friends, welcome to Hajee's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எங்கள் வீட்டு ஸ்டைலில் Sankara meen kulambu recipe தாங்க. ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், எப்பயுமே இதே மாதிரி தான் செய்வீங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு மூணு லெமன் சேர்த்துனா எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்த அளவு புளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் மீடியமான ஸ்பூனில் எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி குழம்புக்காக ஒரு கிலோ சங்கரா மீன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக உப்பு போட்டு க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம சீரகம் வெந்தயம் ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது கூட ஒரு நானூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம், நூறு கிராம் அளவு பூண்டு. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதையும் சின்ன வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் கூட வெங்காயம் வந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ குழம்புக்கு ஒரு ஆறு தக்காளியை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் மிளகாய்த்தூள் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு சீரகம் வெந்தயம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆறு தக்காளியை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. கையிலேயே நல்லா கரைச்சிக்கோங்க, மிக்சி ஜாரில் போட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கையிலேயே கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இந்த அளவு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெந்தயம் பூண்டு சீரகம் அப்புறம் சின்ன வெங்காயம் எல்லாம், அந்த மசாலாவை வந்து பாதி மட்டும் இதில் ஆட் பண்ணணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாதி மசாலாவை மட்டும் நம்ம இந்த கரைச்சது கூட ஆட் பண்ணிக்கலாம். மீதி மசாலா வந்து நம்ம வதக்கும் போது தேவைப்படும். ஸோ பாதி மசாலாவை மட்டும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மல்லித்தூள் மிளகாய்த்தூள், அதையும் இது கூட ஆட் பண்ணிடலாம். கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு, இதெல்லாம் சேர்த்திட்டு கூடவே நம்ம புளிக்கரைசல் இருக்கு இல்லையா அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா எல்லாத்தையுமே மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் மல்லித்தூள் எல்லாமே வந்து கரையிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்தாதான் கொஞ்சம் கூட மிளகாய்த்தூள் எல்லாம் கட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் மீன் குழம்பு செய்கிறதுக்காக ஒரு அகலமான பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சி வச்சோம் இல்லையா, பூண்டு சின்ன வெங்காயம் அரைச்ச மசாலா மீதி இருந்தது இல்லையா, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மசாலா வந்து நல்லா பச்சை வாசம் போய் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஏன்னா சின்ன வெங்காயம்ங்கிற போது பச்சை வாசம் கொஞ்சம் இருக்கும். ஸோ வந்து நல்லா வந்து வதக்கி விடணும். இதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் கடுகு கருவேப்பிலை வெந்தயம் இதெல்லாம் போட தேவையில்லை. டேரெக்டாக அரைச்ச மசாலா மட்டும் ஆட் பண்ணிட்டா போதும். ஸோ பாருங்கள், இந்த மசாலா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதே மெத்தடில் செய்யுங்க, அப்போ தான் குழம்பு பர்ஃபெக்டாக ரொம்ப டேஸ்ட்டாக வரும். மசாலா இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கிற கேப்பில் நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சி நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தேங்காய் பால் மீன் குழம்புக்கு ஆட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் தேங்காய் பால் ஆட் பண்ணாமல் meen kulambu வைப்பீங்க. பட் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கெட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவு கெட்டியான தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீன் குழம்பு பாருங்கள் எந்த அளவு வந்து கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. குழம்பு நல்லா கொதித்து நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து குழம்பு சுண்டாத முன்னாடியே மீனை போட்டால் குழம்பு ரொம்ப தண்ணியாக சலசலன்னு இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். குழம்பு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் மீனை ஆட் பண்ணால் குழம்பு வந்து தண்ணியாகாது. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மூடி விட்டுட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் விட்டுறேன். அவ்வளோதாங்க, பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சு இந்த அளவு ரெடி ஆயிடுச்சு. கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், தண்ணி மாதிரி இருக்காது குழம்பு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை குழம்புல சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம கரண்டி விட்டு கலக்கக்கூடாதுங்க, ஏன்னா மீன் எல்லாம் உடஞ்சிரும். ஸோ மீன் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி விட்டுறலாம். அப்போ தான் மீன் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகும். ஸோ இந்த மாதிரி கரண்டி விட்டு நம்ம கலக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மூடி விட்டுருங்க, அப்போ தான் மீன் வந்து சீக்கிரமாக குக் ஆகும். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டாச்சு. மீன் பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த meen kulambu recipe. நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். meen kulambu பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த சங்கரா மீனில் குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த meen kulambu சாதம் மட்டும் இல்லைங்க, இட்லி தோசையிலேருந்து ராகி களி வரைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே ஒன்று விடாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங்.